அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் நாம் இந்த துஆவை ஓதி வருவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். நாம் ஃபஜ்ருக்கு பின் இந்த துஆவை ஓதி வருவதன் மூலமாக. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ரமலானினுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமலானினுடைய மாதம் முதல் 10 ரஹ்மத்தினுடைய 10-ஐ கடந்து விட்டோம். இப்பொழுது இரண்டாவது 10 மக்ஃபிரத்துடைய 10-இலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம் இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒட்டுமொத்த கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். இஹ்லாஸோடு யக்கீனோடு இதனை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆ, அல் குர்ஆனினுடைய ஒரு வசனம். الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز. الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز என்று வரக்கூடிய இந்த துஆ சூரத்துல் ஹஸ்ரினுடைய ஒரு வசனம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான கடன்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். சிறந்த ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாமும் ஓதுவோம், இதனை பிறருக்கும் கற்றுக் கொடுப்போம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.